ஒரு சில விஷயங்களும் நடந்து வந்துட்டு இருக்கு. அதில் முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துருக்கியினுடைய ஒரு போர்க்கப்பல், ஒரு நேவல் ஷிப் வந்து இப்போ கராச்சி போர்ட்டுக்கு வந்து வந்திருக்கு. ஒரு நட்பு ரீதியிலாக குட்வெல் கெஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அப்படி துருக்கியினுடைய ஒரு போர்க்கப்பல் இந்த பதற்றமான சூழ்நிலையில் பாகிஸ்தானுக்கு வந்திருப்பது மிகப்பெரிய கேள்வியை எழுப்பியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்ம கராச்சி போர்ட்டை குறி வச்சுட்டு இருக்கிறோம். அரேபிய கடலில் ஒரு பெரிய பதற்றமான சூழ்நிலை நிலவி வந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் பாகிஸ்தான் வந்து மிலிட்டரி ட்ரில் பண்ணிட்டு இருந்தாங்க, நேவல் ட்ரில் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் நம்ம நேவி நேவல் ட்ரில் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில இன்னொரு நாட்டினுடைய போர்க்கப்பல் பாகிஸ்தானுக்கு வருதுன்னா, இந்த மாதிரியான சூழ்நிலையில உங்களை பாதுகாப்பதற்கு நாங்கள் வருகிறோம் அப்படின்ற மெசேஜை தான் இது கிளியராக கொடுக்குது. எந்த நாடுமே ஒரு போர் பதற்றத்தப்போ ஒரு பதற்றமுள்ள ஒரு இடத்துக்கு அவங்களுடைய போர்க்கப்பல் அனுப்ப மாட்டாங்க. ஆனால் துருக்கி அனுப்பிச்சிருக்கிறாங்க. இப்போ நம்ம கராச்சியை குறி வச்சாலும், கராச்சி ஹார்பரை குறி வச்சாலும் அங்கே துருக்கியினுடைய போர்க்கப்பல் இருக்கிறத ஒரு விஷயமா நம்ம எடுத்துக்குவோம். இப்போ அவனுடைய போர்க்கப்பல் கூட அடி வாங்கலாம்ப்பா, அது இன்னும் அந்த பிரச்சனையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும் அப்படின்ற மாதிரி நம்ம இது பண்ணலாம். ஸோ பாகிஸ்தானை பாதுகாப்பதற்காகவே நம்ம கராச்சி போர்ட்டை வந்துட்டு பெரிய அளவுக்கு ஃபோக்கஸ் பண்ணக்கூடாதுன்றதற்காகவே துருக்கி அவங்களுடைய போர்க்கப்பலை அனுப்பிச்சிருக்கிறாங்களா அப்படின்றது தெரியல. ஆனால் இது வந்து ஒரு மிகப்பெரிய அத்துமீறல் துருக்கி பண்ணியிருக்கிறது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, ஈரான் வந்து பாகிஸ்தானுக்காக இந்தியா கிட்ட பேச வர்றாங்க. நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம், இதில் நியூட்ரல் ப்ராபே கிடையாது, இது பாகிஸ்தான் தான் பண்ணியிருக்கிறாங்க, என்கிட்ட எல்லா எவிடன்சஸும் இருக்குது, பாகிஸ்தான் கிட்ட கோஆப்ரேட் பண்ண முடியாது. ஏன்னா பாகிஸ்தான் இதற்கு முன்னாடி எந்த விஷயத்துலையுமே இந்தியா கிட்ட ஒத்துழைக்கலை. நம்ம கோஆப்ரேட் பண்ணது எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கல. 26/11 இருக்கட்டும், இல்லை பத்தன்காட் அட்டாக் வந்துட்டு ஒரு ஜாயிண்ட் இன்வெஸ்டிகேஷனுக்கு வந்து நம்ம அப்ரூவல் கொடுத்தோம். அவங்க ஆட்கள்லாம் வந்துட்டு வந்தாங்க. கடைசியில் அவங்க எந்த நடவடிக்கையுமே எடுக்க மாட்டாங்க, அவங்க பண்ணலான்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அவங்கள பற்றி நம்மளுக்கு எல்லாமே தெரியும். ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பாகிஸ்தான் கிட்ட பேசுறது வேஸ்ட்டு. இங்கே பாதிக்கப்பட்டது நம்ம கொலை செஞ்சவங்க கிட்ட போயிட்டு வந்துட்டு பேசிகிட்டு இருக்க முடியாது. அவனையே ஒரு இன்வெஸ்டிகேஷனுக்கு வந்து நம்ம சேர்த்து கூப்பிட்டு வர முடியாது. கொலை செஞ்சவனையே எப்படி வந்து இன்வெஸ்டிகேஷன் கூட்டிகிட்டு வர்றது? ஸோ இது மிகப்பெரிய தவறு. அதை மற்ற நாடுகள் புரிஞ்சுக்கணும். ஈரான் இதை புரிஞ்சுக்காம என்ன பண்ணுறாங்க, ஈரானினுடைய ஃபாரின் மினிஸ்டர் வந்து மே 5ஆம் தேதி பாகிஸ்தானுக்கு போகிறாரு. போனதுக்கப்புறம் அங்கேருந்து திருப்பியும் டெஹ்ரான் போயிட்டு ஈரான் போயிட்டு அதுக்கடுத்து அப்படியே திருப்பி இந்தியாவுக்கு வந்துட்டு வர்றாரு, சமரசம் பண்ணி வைக்கிறதுக்காமா. ஸோ பாகிஸ்தான் வந்து ஒரு சில நாடுகளை அவங்களுடைய கைக்குள்ளே போட்டு வச்சுக்கிட்டு இந்தியா பாகிஸ்தான் மீது போர் தொடுத்துறாத மாதிரி பண்ணுறதுக்கு என்னென்ன வேலைகள்லாம் பண்ணணுமோ அதை செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. இதில் துருக்கி அப்புறம் சீனாலாம் ஒரு டோட்டல் சப்போர்ட் பாகிஸ்தானுக்கு. இன்னொரு பக்கம் ஈரான் வந்து எதற்காக இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல, என்ன வேலை நடந்துச்சு அப்படின்றது தெரியல. ஒரு காரணம் பாகிஸ்தான் சொல்லியிருக்கலாம், இந்தியாவோடு எல்லைகள் ரொம்ப பதற்றமாக இருந்துச்சு அப்படின்னா நாங்கள் பலூச்சிஸ்தான் பார்டரில் எங்களுடைய ட்ரூப்ஸ் பெரிய அளவுக்கு மெயின்டைன் பண்ண மாட்டோம், அந்த இடத்துல இன்ஸ்டெபிலிட்டி ஏற்பட்டுச்சுன்னா அவங்களுக்கும் பாதிப்பு, எல்லையில் பயங்கரவாதிகள் ஈரான் சைடு போயிட்டு தாக்குதல் நிகழ்த்தலாம். அதாவது ஏற்கனவே ஈரானுக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு பயங்கரவாத அமைப்பு பலுச்சிஸ்தான் பகுதியில் இருக்குது. ஸோ அந்த பயங்கரவாத அமைப்பு ரொம்ப கட்டுக்கடங்காமல் வளர்ந்துருவாங்க அப்படின்ற அந்த அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கலாம். அப்படி இல்லாட்டி ஈரானும் பாகிஸ்தானும் வந்து பார்த்தீங்கன்னா இல்லீகலாக நிறைய ஆயில் வர்த்தகம் வந்துட்டு பண்ணிட்டு இருக்காங்க. பார்டர் வழியாக ஈரான்லேருந்து ஆயிலை வந்து வாங்கிட்டு போவாங்க பாகிஸ்தான்காரங்க, லோக்கல் கரன்சி கொடுத்து. இது அமெரிக்காவோட சாங்ஷன்ஸ்னாலாம் ஒன்றும் பண்ணிட முடியாது, ஏன்னா இது லோக்கல் லெவலில் நடக்கிறது. ஸோ அப்படி பாகிஸ்தான் அவங்களுடைய அந்த எரிபொருள் தேவையை ஒரு விதமாக லோக்கலாகவே பூர்த்தி பண்ணிக்கிறாங்க ஈரான் கிட்டேருந்து இல்லீகலாக லோக்கல் லெவலில் வாங்கி. ஸோ இது அமெரிக்காக்காரனுக்கு பிடிக்கல, ஆனாலும் அமெரிக்கா வந்து இதை பெருசாக கட்டுப்படுத்திட முடியாது. ஸோ இப்போ பாகிஸ்தான் சொல்லலாம், நாங்கள் வந்து இனிமேல் பார்டர் ஸ்ட்ரிக்ட் பண்ணணும், உங்கள்கிட்ட லோக்கல் ஆயில் வாங்க முடியாது, அமெரிக்காவோட ப்ரெஷர் இருக்குது அப்படின்னு அந்த ஒரு காரணத்தை கூட சொல்லலாம். ஸோ இப்படி ஈரான் கிட்ட பாகிஸ்தான் பேசக்கூடிய விஷயங்கள் நிறையா இருக்குது. ஏன்னா ரெண்டு நாடுகளுமே எல்லைகளை பகிர்ந்துக்கிறாங்க. ஸோ அந்த ஒரு காரணத்தினால பாகிஸ்தான் சொன்னதை கேட்டுக்கிட்டு ஈரானினுடைய ஃபாரின் மினிஸ்டர் வர்றாரா என்ன அப்படின்றது தெரில. சரி, இந்த ரெண்டு விஷயங்கள் இந்தியாவுக்கு எதிராக போய்கிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் அவர்கள் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்கிறார். என்ன அப்படின்னா, நான் இந்த நாட்டினுடைய பாதுகாப்பு அமைச்சர், ஸோ இந்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை, அதை நான் செஞ்சு தான் ஆகணும், நீங்கள் நினைப்பது நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். உங்கள் எல்லாத்துக்குமே நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பற்றி தெரியும், அவரோட ஒர்க்கிங் ஸ்டைல் வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ அவர் கண்டிப்பாக ஒரு டிட்டர்மினேஷனோட வேலைகளை செய்யக்கூடிய நபர், அதெல்லாம் நீங்கள் நினைக்கிறது நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதை விட ஒரு நாட்டினுடைய தலைவர் பெரிய ஒரு அஷூரன்ஸை வந்து கொடுக்க முடியாது. எனினும் அந்த பதில் தாக்குதலுக்கு நம்ம எல்லாருமே பெரிய அளவுக்கு காத்துட்டு இருக்கிறோம். ஏன்னா இது எப்படிப்பட்ட தாக்குதல் அப்படின்றது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அந்த தாக்குதல் சம்பந்தமான இன்னும் நிறைய முக்கியமான தகவல்களும் வந்திருக்கு நண்பர்களே. அங்கே என்ன நடந்தது அப்படின்றது இன்னொரு ஒரு தகவல் வந்திருக்கு. என்ன நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் பயங்கரவாதிகள் வந்து துப்பாக்கியால் சுடுறாங்க. துப்பாக்கியால் சுட்டதுக்கு அப்புறம் ஒரு சில பயங்கரவாதிகள் வேலிக்கு வெளியே நின்று, அதாவது மக்கள் வந்து அந்த வேலியில் இருக்கிறாங்க, அங்கே ஓரத்தில் நின்று பெரிமீட்டர்லேருந்து பயங்கரவாதிகள் சுடுறாங்க. உடனே அவங்க பயந்து போய் மக்கள் வந்து ஓட்டம் பிடிக்கிறாங்க. ஒருத்தன் ஜிப்லைனில் போயிட்டு இருக்கிறப்ப கூட ஒரு டூரிஸ்ட் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தார். அப்போ கீழே எல்லாம் ஓடுறது வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ அப்போ வந்து எல்லாருமே ஒரு இடத்துக்கு ஓடுறாங்க, தெரிச்சு ஓடுறாங்க. ஸோ அப்போது அந்த கூட்டத்துக்கு மத்தியில் பயங்கரவாதிகள் இருந்திருக்கிறாங்க. அவனுக்கு சொல்லியிருக்கானுங்க, இந்த இடம் சேஃப், இந்த பக்கம் வாங்க அந்த பக்கம் வாங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பயங்கரவாதிகள் மக்களை ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு கைட் பண்ணி கூட்டிகிட்டு போயிருக்கிறானுங்க. அங்கே ரெண்டு பயங்கரவாதிகள் வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கிறானுங்க. அந்த இடத்துல தான் மதத்தின் அடிப்படையில் மக்களை பிரித்து நிற்க வச்சு சுட்டது. ஒரு கோர சம்பவம் நிகழ்ந்தது. இதில் ஒரு சில தற்குறிகள் சோசியல் மீடியாவில் வீடியோவை பார்த்துட்டு இந்தியாவுக்கு எதிராக கருத்து சொல்லக்கூடிய ஒரு சில தற்குறிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே பாரு அவன் குருட்டு மேனிக்கு சுடுறான், எல்லாரும் ஓடுறாங்க, எங்கே வந்து மதத்தின் அடிப்படையில் பிரித்து சுட்டாங்க, இது தெரியுது, அஜெண்டா பிரிக்க பார்க்குறாங்க நம்மளை, இது வந்து அப்பட்டமான போய் பயங்கரவாதி அப்படி பண்ணல அப்படின்னு சொல்லி பயங்கரவாதிக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் இப்போது சம்பவத்தினுடைய அந்த இது எல்லாமே வந்து பத்திரிகைகளுக்கு ஒன்றுனா வருது. எல்லாருமே சொல்லிட்டாங்க, இருந்தாலும் இப்போ லேட்டஸ்ட் அப்டேட் இன்னைக்கு பத்திரிகையில் வந்திருந்தது. ஸோ அங்கே போயிட்டு அவங்கள பிரித்து மக்களை பிரித்து வந்து இவங்க சுட்டிருக்காங்க. ஸோ இந்த பயங்கரவாதி எந்த அளவுக்கு கோரமாக ஒரு திட்டத்தை போட்டிருக்கிறாங்க பாருங்க. உன்னை நம்பி ஒருத்தன் வர்றான், அவனை ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிற, கூட்டிகிட்டு போயிட்டு அவனை வந்துட்டு நீ கொல்ற. அப்போ நீ நடித்து எப்படி கழுத்து இருக்கிற, உன்னெல்லாம் சும்மா விடலாமா? ஸோ இங்கே நம்மளுடைய இன்டெலிஜென்ஸ் வந்து பெரிய அளவுக்கு ஃபெயிலியர் ஆயிருக்கு. அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். இவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை பயங்கரவாதிகள் திட்டம் போட்டிருக்கிறாங்க, ஆனால் நம்மளால் அதை முன்கூட்டி ஐடென்டிஃபை பண்ண முடியல. எல்லா பெரிய பெரிய நாடுகளுக்குமே இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் அப்படின்றது இருக்கும். இருந்தாலும் ஏற்றுக்க முடியாதுல்ல நம்மளால் எவ்வளோ உயிர் போயிருக்குது. இஸ்ரேலுக்கு வந்து அக்டோபர் 7ஆம் தேதி நடந்தது ஒரு மிகப்பெரிய இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர். ஸோ அப்படி எல்லாத்துக்குமே அடிச இருக்கும். ஸோ நம்ம இருந்தாலும் இனிமேல் வரப்போகிற நாட்களில் இந்த மாதிரியான விஷயத்தில் இன்டெல் இன்புட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துட்டு இருக்கணும். ஏப்ரல் 19ஆம் தேதி ஸ்ரீநகரில் அங்கே இருக்கக்கூடிய ஹோட்டல்ஸில் தாக்குதல் நிகழ்த்தப்படும் அப்படின்னு ஒரு இன்புட் வந்திருக்கு. ரொம்ப பெரிய இன்புட்லாம் இல்லை, ஒரு சாதாரணமான ஒரு ஜெனரிக் இன்புட் வந்து வந்திருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் ஸ்ரீநகரில் பெரிய அளவுக்கு பாதுகாப்பை அதிகப்படுத்தி இருக்கிறாங்க. நம்மளுடைய பிரதமர் ஸ்ரீநகருக்கு வர்றது சேஃப் இல்லை அப்படின்றதுனால அந்த பயணம் ரத்து செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. இன்னொரு விஷயம் வானிலை. ஆனால் பிரதமர் வர்ற அன்னைக்கு அங்கே தாக்குதல் நிகழ்த்தப்படலாம், ஸ்ரீநகரில் தாக்குதல் நிகழ்த்தப்படலாம் அப்படின்ற மாதிரி வந்து தகவல் வந்திருக்கு. ஆனால் அது நடக்கலை. இப்போ இன்னொரு ஒரு விஷயம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒருவேளை அந்த பயங்கரவாதிகள் தான் அங்கே PM வரல அப்படின்ன உடனே அட்டாக்கை வந்து பகல்காமுக்கு மாற்றிட்டாங்களா அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தையும் வந்து சொல்கிறாங்க. இதில் லோக்கல்ஸ் ஒரு சிலர் பயங்கரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க, ஓவர் கிரவுண்ட் ஒர்க்கர்ஸ் இருந்திருக்கிறாங்க. ஸோ இன்னமும் நம்மளுடைய செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் வந்து காஷ்மீரில் சுச்சுவேஷனை டைட்டன் அப் பண்ணணும். பெரிய அளவுக்கு இன்டெலிஜென்ஸ் இன்புட்டில் நம்ம செயல்பட்டால் தான் வரக்கூடிய அந்த அசம்பாவிதங்களை தடுக்க முடியும். Prevention is better than cure அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து நம்ம செய்யணும். காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 26/11 நிகழ்ந்தப்போ மிகப்பெரிய ஒரு இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் இருந்தது. அதுக்கப்புறம் நிறைய மாற்றம் செஞ்சாங்க. அப்போ ரொம்ப மோசமாக வந்துட்டு இருந்தது. ஸோ அந்த இன்டெலிஜென்ஸ் இன்புட் அதன் அடிப்படையில் வேலை பார்த்துருந்தா 26/11 நடந்திருக்காது, கார்கில் அதுவும் நடந்திருக்காது. ஸோ இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை பற்றி நம்ம யாருமே பெருசாக வந்துட்டு பேசுறது இல்லை. சரி நண்பர்களே, இப்போ அடுத்த முக்கியமான செய்திக்கு வர்றேன். பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரில் எல்லையோர கிராமங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அத்தியாவசிய உணவுப் பொருட்களை, முக்கியமாக கோதுமையை தேவைக்கேற்ற மாதிரி வந்துட்டு ஸ்டாக் பண்ணி வச்சுக்கோங்க, வீட்டில் வந்து சேகரித்து வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகம் சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இந்தியா தாக்குதல் நிகழ்த்தலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உண்மையில அங்கே இருக்கக்கூடிய மக்களை வந்து இவங்க வேணும்னே இராணுவத்துக்கு பின்னாடி வர வைக்கிறதுக்காக பேனிக் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. நம்ம இங்கே இப்போ இதை பற்றி பேசுகிறத விட அங்கே அவங்க அதை பற்றி 24 மணி நேரம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி அங்கே ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானினுடைய ஏர் ஸ்பேஸ் வந்து பெரும்பாலும் இப்போ க்ளோஸ்டாக வந்துட்டு இருக்கு. நிறைய யூரோப்பியன் ஃப்ளைட்ஸ் அங்கே இருக்கக்கூடிய ஏர்லைன் கம்பெனிஸ் இருக்குல்ல, பிரிட்டிஷ் ஏர்வேஸ், லுஃப்தான்சா, ஸோ இவங்கெல்லாம் இப்போ பாகிஸ்தானுடைய ஏர் ஸ்பேஸை அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் அப்படின்னா இந்தியா மேபி ஏதாவது ஒரு விஷயம் பண்ணலாம், பாகிஸ்தான் வேறு நிறையா மிலிட்ரி எக்ஸசைஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க, ஒரு சில பகுதியில் ஏர் ஸ்பேஸ் க்ளோஸ்டாக இருக்குது, அதனால அந்த பகுதியை பயன்படுத்த வேணாம் அப்படின்னு சொல்லி அவாய்ட் பண்ணியிருக்கிறாங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ராங்க்ஃபர்ட்லேருந்து பேங்காக்லேருந்து முனிச் போகக்கூடிய அந்த ஃப்ளைட்லாம் வந்து பாகிஸ்தான் ஏர் ஸ்பேஸை இப்போ அவாய்ட் பண்ணியிருக்கு. அதாவது இந்தியாவுக்கு வரக்கூடிய பிளேன்ஸ் மட்டும் இல்லை, இன்னும் ஒரு சில இன்டர்நேஷ்னல் பிளேன்ஸும் பாகிஸ்தானுடைய ஏர் ஸ்பேஸை அவாய்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்படி ஓவரால் டெய்லிக்கு டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நிறைய பதற்றமான விஷயங்கள்லாம் நடந்து வந்துட்டு இருக்கு. ஒரு மோசமான ஒரு செக்யூரிட்டி சுச்சுவேஷன் இப்போ சவுத் ஏஷியாவில் இருக்குன்னா அதற்கு முக்கியமான காரணம் பாகிஸ்தான் அப்படின்ற ஒரு நாடு தான். அவன் எல்லா இதையும் கெடுத்து விட்டுறான். அதனுடைய கான்சிக்வன்சஸை பற்றி அவன் யோசிக்கிறதே இல்லை. நான் தான் சொன்னேன்ல, அவன் வந்து சண்டைக்கு வாடா சண்டைக்கு வாடா அப்படின்னு பிரச்சனைக்காக வந்து அவன் காத்துட்டு இருக்கிறான். பிரச்சனை பண்ணுறதுக்கு நம்ம ஏரியாவில் ஒரு குடிகாரன் இருப்பான்ல, அந்த மாதிரி எல்லா விஷயத்துக்குமே வந்து அவன் எதனாலும் இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இருக்கிறான். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ராணுவம் தான் பாகிஸ்தான் ராணுவம். ஏன் அப்படின்னா இதனால அவங்களுக்கு நிறையா பணம் வருது. இதை வச்சு தான் வந்து அவன் பொல போட்டுறான். இதை வச்சு தான் ஆசிம் முனீர் வந்துட்டு அவனுக்கு எக்ஸ்டென்ஷன் பதவி காலத்தை நீட்டிச்சுக்க வந்துட்டு பார்க்குறான். ஸோ பாகிஸ்தான் ஆர்மி இதை விட மோசமான விஷயங்கள்லாம் இதற்கு முன்னாடி வரலாற்றில் பண்ணியிருக்கிறாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா கார்கில் நடக்குது எப்போனா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில உறவுகள் ரொம்ப சுமூகமாக இருக்குது. நவாஸ் ஷெரீஃபுக்கு பெரிய அளவுக்கு தெரியாமையே ஒரு விஷயத்த முஷ்ரஃப் வந்துட்டு பண்ணுறாப்புல. இதுக்கடுத்து பத்தன்காட் அட்டாக் எப்போ நடக்குது? நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் பாகிஸ்தானுக்கு போயிட்டு வர்றாரு, நவாஸ் ஷெரீஃப் கிட்ட பேசிட்டு வர்றாரு. டக்கு நாங்கள் லேண்ட் ஆகிட்டு ஒரு சின்ன விசிட் மேக் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் இமீடியட்டாக பத்தன்காட் வந்துட்டு நடக்குது. ஸோ பாகிஸ்தான் ஆர்மி அமைதியை விரும்ப மாட்டார்கள். இறுதியில் பாகிஸ்தான் ஆர்மியை போட்டு பொறிச்சு எடுத்து அவங்கள ஒன்றுமே இல்லாமல் பண்ணால் மட்டும்தான் நிரந்தர அமைதி அப்படின்றது சவுத் ஏஷியாவில் இருக்கும் நண்பர்களே. ஸோ தான் முக்கியமான விஷயம் நான் சொல்ல வந்தது. துருக்கியினுடைய போர்க்கப்பல் வருகை, ஈரானினுடைய ஃபாரின் மினிஸ்டர் தேவையில்லாத ஒரு காரியத்தை பண்ணிட்டு இருக்கிறாரு, நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஒரு பெரிய அஷூரன்ஸ் வந்துட்டு கொடுத்துருக்கிறாரு. ஸோ இப்படி பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இண்டஸ் வாட்டர் விவகாரத்தில் ஒரு முக்கியமான சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னா நம்ம ஜம்முவில் இருக்கக்கூடிய பக்லிகார் டேம், அதாவது சேனாப் நதியில் இருக்கக்கூடிய இந்த பக்லிகார் டேம்ல இருந்து போகக்கூடிய நீரை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஸ்டாப் பண்ணியிருக்கிறோம். இது வந்து ஒரு மிகப்பெரிய நடவடிக்கை அப்படின்னே சொல்லலாம். இந்த கவர்மெண்ட் அஃபிஷியலாகவே வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ சுத்தமாக வந்து இந்த பக்லிகார் டேம்ல இருந்து நதி நீர் பாகிஸ்தானுக்கு போகலை. இது வந்து சேனாப் நதியில் வந்துட்டு இருக்கு. இந்த சேனாப் நதி வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான நதி. ஸோ இதன் மூலமாக பெரிய அளவுக்கு அங்கே விவசாயம் வந்து நடந்து வந்துட்டு இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நதியின் போக்கை நம்ம வந்து இப்போதைக்கு பெரிய அளவுக்கு ஹோல்டு பண்ணியிருக்கிறோம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கிஷன் கங்கா டேம், அந்த டேம் வந்து ஜெலும் நதியில் வந்துட்டு இருக்கு. அது வந்து நார்த் காஷ்மீரில் இருக்குது. அந்த நீரையும் வந்து இனிமேல் வரப்போகிற நாட்களில் நம்மளுடைய கவர்மெண்ட் டைவர்ட் பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த ஜெலும் நதியினுடைய போக்கு, இந்த சேனாப் நதியினுடைய போக்கை பெரிய அளவுக்கு வந்து நம்ம ஸ்டாப் பண்ணுறது பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். செயல்படுத்தி காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க நம்மளுடைய அரசாங்கம். ஸோ அதான் பாகிஸ்தான் இதற்கு மேலேயும் ஒரு கெட்ட விஷயத்தை சம்பாதிக்க முடியாது, அவங்களுடைய மக்களுக்கு இதற்கு மேலேயும் ஒரு கெடுதலை வந்துட்டு செய்ய முடியாது. இப்போ நடக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் வந்து பாகிஸ்தான் தான். ஸோ வரப்போகிற நாட்களில் இன்னும் ஏகப்பட்ட விஷயங்களை நம்மளுடைய அரசாங்கம் இந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை பொறுத்த வரைக்கும் வந்து செயல்படுத்தலாம். இப்போ கூட பாகிஸ்தான் சும்மா இல்லாமல் ப்ரொவோகேட்டிவாக தான் பேசிகிட்டு இருக்காங்க. இவ்வளோ இந்தியா வந்து நடவடிக்கை எடுக்கிறாங்களே, நம்ம வந்து கொஞ்சம் மாறிக்கும் அப்படிலாம் கிடையாது. பதிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு 450 கிலோமீட்டர் ரேஞ்ச் மிசைலை வந்து இந்த சனிக்கிழமை சோதனை பண்ணியிருக்கிறாங்க, அப்தாலி மிசைல் அப்படின்ற மிசைல். ஸோ இதெல்லாம் ஒரு சில பாதுகாப்பு வல்லுநர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு பெரிய ப்ரொவகேஷனு, பெரிய எஸ்கலேஷனு, நம்ம வந்து இதை பண்ணலை, பாதிக்கப்பட்ட நம்ம நாடு, நம்ம ஒரு மிசைல் ஃபயர் டெஸ்ட் வந்துட்டு பண்ணலை, அவன் தான் நேவல் எக்ஸசைஸ் பண்ணுறான், நம்ம நேவல் எக்ஸசைஸ் பண்ணுறோம். இப்போ வந்து அவன் மிசைல் டெஸ்ட்டுக்கு போகிறான் அப்படின்னா அவன் வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு இந்த பிரச்சனை போனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு எஸ்கலேஷன் மோடில் தான் வச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லி தான் சொல்கிறாங்க. ஸோ பாகிஸ்தான் செய்யக்கூடிய அந்த தவறுகள் அனைத்திற்கும் வந்து அவங்க கண்டிப்பாக தண்டனை அனுபவிச்சு ஆகணும். இன்னொரு பக்கம் பாகிஸ்தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இன்டர்நேஷ்னல் மீடியா வந்து இப்போ ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு அவங்க வந்து, அதாவது பாகிஸ்தானுக்கு போய் ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு வந்து அவங்க கூப்பிட்டு வர போகிறாங்களாமா, அங்கே இருக்கக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் வந்து காட்ட போகிறாங்களாமா. இது வந்து வழக்கமான அவங்களுடைய ப்ரொபகேண்டா. குறிப்பிட்ட மீடியா பர்சனல்ஸ், அவங்களுக்கு தேவையான குறிப்பிட்ட மீடியா பர்சனல்ஸை கூட்டிகிட்டு வந்து அது மாதிரி அவங்க ஷோ பண்ணுவாங்க. இது பாகிஸ்தானினுடைய அந்த ஒரு ஹேபிட்டு. இப்போ நம்ம இந்த பக்லிகார் டேமில் வந்து நதிநீரை நிறுத்தி இருக்கிறோம்ல, ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாகிஸ்தான் இதற்கு முன்னாடி அந்த இடத்துல டேம் கட்டுறதுக்கு அந்த டேமுக்கு பெரிய அப்ஜெக்ஷன் பண்ணாங்க. வேர்ல்டு பேங்க் வந்து பெரிய அளவுக்கு மீடியேஷனுக்குலாம் வந்துட்டு வந்தாங்க. ஸோ அப்படி பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையில மிகவும் பிரச்சனைக்குள்ளாக இருந்த டேம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்லிகார் டேம். இப்போ அதை வந்து கவர்மெண்ட் முழு வீச்சில் செயல்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க பாகிஸ்தானுக்கு எதிராக. ஸோ இன்னும் என்னென்னலாம் நடக்குது அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே. ஸோ இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். இன்னும் நிறைய முக்கியமான விஷயங்களை நாளைக்கு வீடியோவில் வந்துட்டு பார்க்கலாம். அது வரைக்கும் சேனலோட இணைஞ்சிருங்க. மறக்காமல் இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஜெய்ஹிந்த்.